சம்பா மற்றும் கீரி சம்பாவிற்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை உடனடியாக நீக்குமாறு ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
பொலனறுவையில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா இதனை தெரிவித்தார். அத்துடன் சம்பா மற்றும் கீரி சம்பாவை அரசாங்கம் நிர்ணயித்த அதிகபட்ச சில்லறை விலையில் விற்க முடியாது என்றும் அவர் இதன்போது கூறினார்.
வடகொரியாவில் தென்கொரியா உள்ளிட்ட வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை பார்ப்பது அல்லது பகிர்வது கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. இது குறித்து நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
வடகொரியா அரசு புதிய தொழில்நுட்பங்களின் உதவியுடன் மக்களின் அன்றாட நடவடிக்கைகளை மிகவும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றது. இதன் விளைவாக தண்டனைகள் மிகவும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கு பின்னர் நடைமுறைக்கு வந்த புதிய சட்டங்கள் அந்நாட்டு குடிமக்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை அதிகரித்துள்ளன. தென்கொரியாவின் பிரபல கே டிராமாக்கள் உட்பட வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை விநியோகிப்பதற்காக பல வடகொரியர்கள் ஏற்கனவே தூக்கிலிடப்பட்டுள்ளனர் என வடகொரியாவிற்கான மனித உரிமைகள் ஆணையாளர் ஜேம்ஸ் ஹீனன் தெரிவித்தார். இந்த பதினான்கு பக்க அறிக்கை இரண்டாயிரத்து பதினான்கு முதல் வடகொரியாவிலிருந்து தப்பி சென்ற முன்னூறிற்கும் மேற்பட்ட மக்களிடம் நடத்தப்பட்ட நேர்காணல்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை வடகொரிய அரசாங்கம் முற்றிலுமாக நிராகரித்துள்ளது. இந்த அறிக்கைக்கு அனுமதி அளித்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தை எதிர்ப்பதாகவும் அந்நாடு தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை வடகொரியாவில் மனித உரிமைகள் எந்த அளவுக்கு மீறப்படுகின்றன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.